உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த அறிகுறிகள் இருந்தால் முருகப்பெருமான் உங்கள் கூடவே இருக்கிறார் என்று அர்த்தம். அது என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். தமிழ் கடவுள் அப்படின்னு நம்ம சொல்வது யார்? முருகப்பெருமானை. இன்னைக்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்யறவங்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே வருது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கலியுகத்துல கண் கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்க மனசார நினைச்சு வழிபட்டீங்க அப்படின்னா ஓடி வந்து நமக்கு வேண்டியவற்றை செய்வார். நம்ம முழுவதுமா அவரை சரணடைந்து முருகா அப்படின்னு கூப்பிட்டா போதும், நம்மளை ஓடி வந்து காப்பாத்துவார். நீங்க முருகனை நம்பி கந்த சஷ்டி கவசம் பாடல ஒரு நாள 36 தடவை படிச்சீங்கனாலே போதும். உங்களுக்கு எதிர்காலத்துல வர விஷயங்களை உங்களால முன்கூட்டியே உணரக்கூடிய திறன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நினைத்தது நினைத்தபடி அப்படியே கிடைக்கும். முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். முருகப்பெருமான் நம்ம கூடவே இருக்கார், நம்ம கூடவே தான் எல்லா விஷயங்களுமே இருக்கார். அவருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமா இருக்கு அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை சில அறிகுறிகள் மூலமா நமக்கு வந்து தெரியும். சில பேருக்கு அந்த சந்தேகம்லாம் இருக்கும். அதுக்கான பதில் என்ன அப்படின்றத பத்தி தொடர்ந்து வந்து நம்ம பார்க்கலாம். இப்ப நீங்க முருகப்பெருமான வேண்டிட்டு ஒரு தீபம் ஏத்தி வைக்கிறீங்க அப்படின்னா அந்த விளக்குடைய ஜோதி ரொம்ப பிரகாசமா, நீங்க ஏத்துனதை விட நல்லா பிரகாசமா நல்ல உயரமா எரியுது அப்படின்னா அந்த விளக்குடைய ஜோதியில் முருகன் உங்களுக்கு முன்னாடி இருக்கிறார் அப்படின்றதாக ஒரு அர்த்தம். அதே மாதிரி முக்கியமா ஒரு வேண்டுதலை நீங்க அது நடந்தே ஆகணும் முருகா அப்படின்னு வேண்டும் போது முருகன் கிட்ட முறையிட்டு இருக்கும் போது அந்த ஜோதியிலிருந்து ஒரு சத்தம் கேக்குது, பட்டுன்னு ஏதாவது ஒரு சத்தம் கேக்குது அப்படின்னா இந்த முருகன் உங்க வேண்டுதலை கேட்டு அதுக்கு பதில் அளிக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரிதான் நீங்க முருகனை வேண்டிக்கிட்டே மந்திரங்கள் பாடல்கள் பாடும்போது முருகனுடைய படத்திலிருந்து சிலையிலிருந்து பூ விழுது அப்படின்னா அந்த இடத்தில் முருகன் எழுந்தருளி இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அது யதார்த்தமா காத்துல அசைஞ்சோ எப்படியோ கூட இருக்கலாம். ஆனா காத்து எதுவுமே அடிக்காம இருந்தும் கூட விழுகிறதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே இல்லாம இருக்கும் போது கூட அந்த பூ விழுகுது அப்படின்னா அங்க சாக்ஷாத் முருகப்பெருமான் இருக்கார் அப்படின்றது அர்த்தம். அப்புறம் இந்த பள்ளி சத்தம்ன்றது பொதுவாகவே எல்லார் வீட்லயுமே சாதாரணமா நினைப்போம் பள்ளி கவுளி சொல்லுது அப்படின்னா. ஆனா எல்லா டைமுமே சொல்லாதுங்க. எந்த வீட்டுல தெய்வ சக்தி இருக்கோ அந்த வீட்டுல மட்டும்தான் பள்ளி சத்தம் போடும் சொல்லுவாங்க. கெட்ட சக்திகளுடைய நடமாட்டம் இருக்கக்கூடிய இடத்துல பள்ளி நடமாட்டம் சத்தம் போடுறது இதெல்லாம் இருக்காது.
முக்கியமா நீங்க முருகப்பெருமான்கிட்ட ஒரு விஷயத்தை வேண்டிட்டு இருக்கும் போது பள்ளி சத்தம் போடுதுன்னா முருகன் உங்க கூடவே இருக்கார் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறமா நீங்க ஒரு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும் போதோ இல்ல வீட்டுல இருக்கும் போதோ உங்க கண்ணுக்கு முன்னாடி முருகனுடைய வாகனமான மயிலோ சேவலோ வந்துட்டு போகுது அப்படின்னா உங்க கூட முருகன் வந்துகிட்டே இருக்காரு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா பறவைகளுக்கு முருகன் தெரியும். முருகன் நம்ம கூட இருக்காரு அப்படின்னா தான் அந்த பறவைகள் நம்மளை தானா தேடி வரும். கொஞ்ச நேரம் அவங்க பக்கத்துல இருந்துட்டு தான் போகும். நமக்கு தொந்தரவு எதுவுமே செய்யாம சாதாரணமா நம்ம பக்கத்துல மயில்லாம் வருது, சேவல்லாம் வருது அப்படின்னா முருகன் உங்க கூட இருக்கனாலதான் அது வருது அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அடிக்கடி உங்களுக்கு கனவுல வேல் மயில் வரும். சிலருக்கு முருகன் வந்து ஏதாவது ஒரு வடிவத்துல வந்து காட்சி கொடுத்துக்கிட்டே இருப்பார். நீங்க மனம் வருந்தி ரொம்ப உடஞ்சு போய் நீங்க வேண்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா அடுத்த வினாடி உங்க கண்ணுக்கு எதிரில முருகனுடைய படம் இல்ல வேல் இல்ல முருகனோட சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒண்ணு உங்க கண்ணுல அடிக்கடி பட்டுக்கிட்டே இருக்கும். இதுவுமே அவர் உங்க கூட இருக்கார் அப்படின்றதுக்கான அர்த்தம். அதே மாதிரி நம்ம வீட்டுல தெய்வத்தன்மை நிறைந்த விபூதி, சந்தனம், பன்னீர் இந்த வாசம் வரும். நீங்க வீட்டுல இல்லாம வெளியிடத்துக்கு போனா கூட அந்த வாசனை உங்களால உணர முடியுது அப்படின்னா முருகன் உங்க கூடவே இருக்கார். அதே மாதிரி நீங்க யார்கிட்டயும் உதவி கேட்காம இருக்கும்போது கூட உதவி ஒருத்தவங்க தேடி வந்து செய்யறாங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து முருகனுடைய அருள் அப்படின்றது இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.